வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக புதுதில்லியில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்து மூன்றாவது சரக்கு சேவை வரி குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கான மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் குடிசை இல்லா மாநிலமாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் ஆன்டிகுவாவில் இன்று இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக புதுதில்லியில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள திருமதி ஷேக் ஹசீனாவிற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று காலை பாரம்பரிய முறையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமது இந்திய பயணத்தின் ஒரு பகுதியாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் உள்ளிட்டோரையும் பங்களாதேஷ் பிரதமர் சந்திக்கிறார். இந்தியாவின் நம்பகமான நட்பு நாடுகளில் ஒன்றாக திகழும் பங்களாதேஷுடன் வர்த்தகம், தொழில், பாதுகாப்பு, எரிசக்தி, அறிவியல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு உட்பட பல்வேறு மாநில மற்றும் யூனியன் பிரதேச நிதியமைச்சர்கள் இதில் பங்கேற்றனர். இதனிடையே ஐம்பத்து மூன்றாவது சரக்கு சேவை வரி குழு கூட்டம் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. வெல்லப்பாகு உற்பத்திக்கான சரக்கு சேவை வரியை தற்போதைய இருபத்தி எட்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்க ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில் கால்நடை தீவனங்களுக்கான உற்பத்தி செலவை குறைப்பதற்கும் இது வகை செய்யும். மேலும் பொடி வகையிலான சிறுதானிய உணவுப் பொருட்களுக்கு வரி விலக்கு அளிப்பது குறித்தும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தெரிகிறது. தமிழகத்தின் விரைவான வளர்ச்சிக்காக மத்திய அரசிடமிருந்து போதிய நிதி பெற்றுத்தரப்படும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வழங்கியதாக கூறினார். மாநிலத்தின் வளர்ச்சிக்கான மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். தொழில் வளம் நிறைந்த நாமக்கல், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் லாரிகள், சரக்கு வாகனங்கள், கோழிப்பண்ணை உள்ளிட்டவற்றை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கடந்த பத்தாண்டுகளில் மட்டுமே சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கி தமிழ்நாட்டினுடைய நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மேம்பாட்டை பார்த்திருக்கிறோம். மத்திய அரசாங்கத்திற்கும் மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து இன்னும் வேகமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரசாங்கத்தினுடைய இருந்து பெரிய நிதி பெற்று தமிழகத்திற்கு மேம்பாட்டை நாம் உறுதி செய்வோம் என.
பதினெட்டாவது மும்பை சர்வதேச திரைப்பட விழா நிறைவடைந்தது. திரைப்பட பதிவிற்காக இந்த ஆண்டு மிக அதிக அளவிலான பிரதிநிதிகள் பங்கேற்ற நிலையில் ஐம்பத்தி ஒன்பது நாடுகளின் முன்னூற்றி பதினான்கு திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. இந்தியா இன் அமிர்த்கால் திரைப்படத்திற்கு சிறந்த குறும்படத்திற்கான விருது வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் பிஜேபி சார்பில் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதனிடையே கள்ளச்சாராயத்தை தடுக்க மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வருகின்றன. என் சி ஆர் பி சன்கலான் கைபேசி செயலியில் பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.
இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் குடிசையில்லா தமிழகம் என்ற நிலையை எட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று தமது துறை கொள்கை விளக்க குறிப்பில் இதனை தெரிவித்த அவர், புதிதாக செயல்படுத்தப்பட உள்ள கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் ஓராண்டிற்குள் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை கட்டப்பட்ட வீடுகளில் பழுதடைந்த ஒன்றரை லட்சம் வீடுகள் சீரமைக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். பல்வேறு ஊராட்சிகள் தன்னிறைவு பெற்ற ஊராட்சிகளாக தரமுயர்த்தப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஐந்தாயிரம் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். முன்னதாக பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர், அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் அறுபது நியாய விலைக் கடைகள் கட்டித்தரப்படும் என்றும் கூறினார். தமிழ்நாட்டில் கோவில்கள் அதிகமுள்ள நகரங்கள் மேம்படுத்தப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். பேரவையில் இன்று தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், பல்வேறு பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரமுயர்த்தப்படும் என்றார். பாழடைந்த குடிநீர் குழாய்கள் அனைத்தும் மாற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகம் உறுதி செய்யப்படும் என்றார். ஏற்காடு உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார்.
தமிழகத்தில் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புறவழி சாலைகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி நகரப் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க உசிலம்பட்டி அருகே புறவழி சாலை, நெய்வேலி வடக்கு மேலூர் பாச்சாரப்பாளையம் சாலையை அகலப்படுத்தும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். கேள்வி நேரத்தின் போது வெளியான மேலும் சில தகவல்கள். ஆற்காடு தொகுதி விழாப்பாக்கம் பேரூராட்சியில் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு கட்டடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட மலை கிராமத்திற்கு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். கர்நாடக மாநிலத்தின் ஒப்புதலுடன் கோலார் தங்கவயல் சித்தூருக்கு பேருந்து சேவை தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஐநூற்று பதினேழு திருக்கோவில்களில் திருப்பணிகள் நடைபெற்று வருவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். முன்னதாக பேரவை இன்று கூடியதும் கேள்வி நேரம் தொடங்குவதற்கு முன்பாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அஇஅதிமுக உறுப்பினர்கள் குரல் எழுப்பினர். இதற்கு அனுமதி மறுத்த பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க முடியாது என்றும் கேள்வி நேரம் முடிந்ததும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். திருச்சி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் எச்சரித்துள்ளார். கலையரங்கத்தில் இன்று நடைபெற்ற போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசின் நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
திருச்சி மாவட்டத்தில் பேன் பண்ணப்பட்ட வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து சேல் பண்ணாத வரைக்கும் ரெய்ட்ஸ் நடந்துட்டே இருக்கும். மாணவர்களும் பொதுமக்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்க டோல் ஃப்ரீ நம்பரை ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அவர்களுடைய விவரங்கள் கேட்கப்பட மாட்டாது. அந்த என்ன விஷயமோ அந்த விஷயம் மட்டும்தான் கேட்கப்படும். அது மட்டும் இல்ல, ஃபுட் சேஃப்டி மூலயமாவும் வந்து ஒவ்வொரு கடையிலையும் வந்து நம்ம ரெய்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து எட்டு குழுக்கள் வந்து தனித்தனியாக பிரிந்து ஒவ்வொரு குழுக்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது கடைகளை வந்து ரெய்ட் பண்ணியிருக்காங்க.
பெரம்பலூர் மாவட்டத்தில் கடந்த ஆறு மாதங்களில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்தல், பதுக்கி வைத்தல் என எண்ணூற்று இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலாதேவி தெரிவித்துள்ளார். தருமபுரியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம் தலைமையில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. நாகை மாவட்டத்தில் அக்னிபாத் திட்டத்தின் கீழ் விமானப்படையில் ஆள் சேர்ப்பு தேர்விற்கு அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா இன்று நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பத்தொன்பதாவது தேசிய நெல் திருவிழா இன்று காலை துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேசிய நெல் திருவிழாவில் பாரம்பரிய நெல் ரகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. நாட்டு மாடு இனங்களும் உழவர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண்மை செய்யும் விவசாயிகள் கௌரவிக்கப்படுகின்றனர். மறைந்து வரும் நெல் ரகங்கள் ஒவ்வொரு விவசாயிக்கும் இரண்டு கிலோ வீதம் வழங்கப்பட்டு வருகின்ற ஆண்டு நான்கு கிலோவாக திரும்ப பெறும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் ஆன்டிகுவாவில் இன்று இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவதன் மூலம் அரையிறுதிக்குள் நுழையும் வாய்ப்பு அதிகரிக்கும் என்பதால் இந்தியா முனைப்புடன் களமிறங்க உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக புதுடெல்லியில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி மூன்றாவது சரக்கு சேவை வரி குழு கூட்டம் புதுடெல்லியில் இன்று நடைபெறுகிறது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கான மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் குடிசையில்லா மாநிலமாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் ஆன்டிகுவாவில் இன்று இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.